இந்த உலகத்துல எல்லாருக்குமே வந்து ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. அதுல ஒரு சில தேசிய இனங்கள் மட்டும்தான் இயற்கை வழிபாடு முறை, முன்னோர் வழிபாடு முறை இருக்கு. அதிலும் குறிப்பா தமிழர்கள் மத்தியில வந்து அதிகமா இயற்கை வழிபாடும் முன்னோர் வழிபாடும் அதிகமா இருக்கு. சொல்லப்போனா இந்த உலகத்துல பல இடங்கள்ல வந்து பல தேசிய இனங்களுடைய இயற்கை வழிபாடு, முன்னோர் வழிபாடு அழிஞ்சுக்கிட்டே வருது. அந்த வகையில தான் நம்ம தமிழர்களுடைய இயற்கை வழிபாடும் முன்னோர் வழிபாடும் அழிஞ்சுக்கிட்டே வருது. அது காரணம்னு பார்த்தா அதை ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள், இதுவரைக்கும் ஆட்சி செய்தவர்கள் இப்போது ஆட்சி செய்து கொண்டிருப்பதனால தான் நம்மளுடைய இயற்கை வழிபாடும் முன்னோர் வழிபாடும் அழிஞ்சுக்கிட்டே வருது. இந்த பொங்கல் திருவிழா வந்து சங்க காலங்களில் வந்து இந்திர விழா என்னும் பேர்ல வந்து இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடிருக்காங்க அப்படின்னு ஐயா ஒரு சாப்பாடு சொல்றாங்க. அதுக்கடுத்து நாயக்கர் பேரரசு, சோழர்களையும் பாண்டியர்களையும் சேரர்களையும் வீழ்த்தி விட்டு நாயக்கர் பேரரசு வந்து தமிழ்நாட்டில் கால் ஊனுது. தமிழ்நாட்டில் கால் ஊனோடனே இந்த பொங்கல் திருவிழா மட்டும் இல்ல, தமிழுடைய வரலாறு அதே மாதிரி வழிபாட்டு முறை எல்லாமே வந்து நாயக்கர் பேரரசு வந்து அழிக்குது. அந்த வகையில தான் பொங்கலுடைய வரலாற்றும் அழிக்குது. பொங்கல் திருவிழானது நம்ம மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு உயிர்நாடி அமைது வேளாண்மை தான். அந்த வேளாண்மையில நம்மளால உயிர் வாழ முடியாது. நம்மளுடைய வாழ்வாதாரமே வேளாண்மையா தான் இருக்கு. அப்படிங்கும்போது சங்க காலத்துல வந்து வேளாண்மை வச்சுதான் எல்லாமே எல்லா தொழிலும் இருந்துச்சு. வேளாண்மை மைய